வாழ்க்கை என்பதே பாடம் தானே, அதுல இளமை என்ன முதுமை என்ன? பாத்தீங்கன்னா ஆஹ் முதுமைதான் அப்படின்னு நான் பேச வந்திருக்கேன். முதுமையிலதான் வந்து நம்ம வந்து பாடத்தை ஆஹ் ஒரு எடிட்டரா இருக்க முடியும், ஒரு ரைட்டரா இருக்க முடியும். அதே மாதிரி ஆஹ் அந்த ரைட்டர்ல இருந்து எப்படி மக்களுக்கு நம்மளால வந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு ஆளுமையா இருக்க முடியும். என்னதான் நம்ம இளமை காலத்துல அடிபட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு படிச்சும் படிக்காமலும் வேலை கிடைச்சும் கிடைக்காமலும் மத்தவங்களோட தகவல் தொடர்பு இருந்தும் இரு இல்லாமலும் இருந்தாலும் மனக்கசப்போடு வாழ்க்கையை நடத்தி அது மூலமா எப்படினாலும் வந்து காலச்சக்கரம் வந்து சுழன்று கொண்டேதான் இருக்கும், யாருக்கும் வந்து நிக்காது.
சீரியஸாக இந்த டைம் நேரம் வந்து
ஆனா முதுமை அப்படிங்கிற, அதாவது ஒரு நாற்பது வயதிற்கு மேல எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே சரியானதா இருக்கும். அதுக்கு முதல்ல எடுக்கிற முடிவு எதுவுமே சரியானதா இருக்காது. நபிகள் நாயகமே சொல்லியிருக்கிறாங்க, நபிகள் நாயகத்துக்கு வந்து ப- அந்த நபி பட்டம் கிடைச்சதே வந்து நாற்பது வயதிற்கு மேலதான். அதே மாதிரி சம்பாதிக்க ஆரம்பிச்சு இப்ப எல்லாம் வந்து இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசுல வந்து அவங்க படிக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல வந்து செட்டில்மெண்ட் அப்படின்னா ஆஹ் ஒரு வீடு க-, வீடு வீடு கட்டணும், அதே மாதிரி வந்து கா-, காரு இருக்கணும், பணம் இருக்கணும், அதான் செட்டில்மெண்ட் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது அந்த வார்த்தை அது கிடையாது. சொந்த பந்தங்களோட நம்மளுடைய ஆஹ் சொந்த பந்தம், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம் இருந்து எல்லாமே சிநேகிதமா இருந்து அவர்களை நாம வழிநடத்தணும், ஆஹ் நம்மளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் வந்து முதுமையின் முக்கியமான பாடமே. நாற்பது வயசுக்கு மேலதான் சொந்த பந்தத்தையே தேடுவாங்க. ஏன்னா நமக்கும் அந்த, அந்த பக்குவம் அப்படிங்கிறது வந்துரும். இப்ப சின்னவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல, இளையவங்களே வந்துட்டு எனக்கு இளைஞர்கள் இளைய வயதிலேயே எனக்கு அப்படி இருக்க, நான் வந்து எல்லாத்தையும் விட நம்பிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அது கிடையாது. ஆனா வயதான பின்னாடி நாற்பது வயதிற்கு மேல ஒவ்வொருத்தருக்குமே அந்த பொறுப்பு அப்படிங்கிறத பக்குவமா எடுத்து யாரும் எடுத்து சொல்ல வேண்டியது இல்ல. ஏன்னா வாழ்க்கை பாடமே வந்து அவர்கள் அடிப்பட்டதுதான் வாழ்க்கை பாடம். யார் வேணாலும் வந்து உலக கல்வியை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கை பாடத்துல மனதளவில பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, மனதளவில மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது அவங்க மட்டும்தான் கத்துக்கொள்ள முடியுமே தவிர வேற யாருனாலையும் கொடுக்க முடியாது. எத்தனை பேர் வேணாலும் நமக்கு அட்வைஸ் பண்ணலாம். நான் இள வயதுல இருக்கும்போது எனக்கு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முதுமையாக இருக்கும்போது நாம மற்றவங்க கிட்ட அட்வைஸ் வாங்குறோமோ இல்லையோ, ஆனா நம்மனால தனித்துவமா வாழ முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறது இந்த முதிய வ-, முது வயதுதான். அதாவது நான், ஆஹ் பெண்கள் வ-, பொதுவாவே வந்து பெண்களுக்கு ஆறு நிலைகள் உண்டு. ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா, தாத்தா, அப்பா, தாத்தா அந்த மாதிரி வந்து பெரியப்பா, சித்தப்பா அந்த மா அந்த மாதிரிதான் இருக்காங்க. ஆனா பெண்களுடைய நிலைமை என்றால் ஒவ்வொரு பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் அவர்களுடைய முதுமை நிலை அப்படிங்கிற வந்து இறப்பு வர்ற வரைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. முன்னாடியெல்லாம் நம்ம வெளியில வந்து பேச முடியாது, படிக்க வேணாம்னு அனுப்புவாங்க, வேலைக்கா இந்த வயசுல வேலைக்கா அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா இப்ப எல்லாருமே வெளியில வர ஆரம்பிச்சுட்டாங்க. சின்ன வயசு சின்ன வயசுல இருந்து வெளியில வந்த பெரிய ஆளுமைகள்லாம் இருந்தாலும் அவர்கள் முதியவர்களுடைய ஒரு அரவணைப்புலையும் அறிவுரை அட்வைஸ்ல தான் வந்துகிட்டு இருக்காங்களே தவிர வேற யா அவங்களுக்காக என்ன பண்ண, ஏதோ ஒரு சஜஷன் கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும். அது அந்த அப்பாவாக இருக்கலாம், இல்ல தாத்தாவாக இருக்கலாம், பெரியப்பா சித்தப்பாவாக இருக்கலாம். அவர்களால தனித்துவமா எதுவும் செய்ய முடியாது. முன்னாடி பேசின அம்மா சொன்னாங்க, ஒரு ஆசிரியர், ஆசிரியர்னாலே பக்குவப்பட்டவர்கள் தானே, ஆசீர்வாதத்தை வழங்குபவரும் அந்த ஆசிரியர் தானே. ஆசி என்றாலே ஆசீர்வாதம் கொடுப்பவர்கள். ஏன்னா தன்னை நம்பி வந்த மாணாக்கர்களை வழிநடத்தி அவர்களுடைய வாழ்க்கையும் நடத்தி அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் வந்து ஆசிரியர்கள் தானே. ஆசிரியர் எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருந்தால் அவர்கள் முதிய வயதில் ஆன ஆனவுடன் தான் தன்னுடைய மாணாக்கர்களை என்ன செய்ய முடியுது, எடுத்து சொல்ல, எடுத்து காட்டி அவர்களை வழிநடத்த செல்ல முடியுது. நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். சிறு வயதிலேயே இருபத்தி மூன்று வயது இருபத்தி நான்கு வயதிலேயே வந்து ஆசிரியர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் படிப்பினை அவர்கள் கற்ற கல்வியும் கற்பித்து கற்றலும் கற்பித்தலும் அவர்களில், அதாவது குரு இல்லை என்றால் சீடன் இல்லை. ஒரு குரு சரியாக அமையவில்லை என்றால் சீடனுக்கான ச சாவி என்ற சீடன் சீடனுக்கான சாவி எப்போதுமே திறப்பதில்லைன்னு சொல்லுவாங்க. பூட்டும் சாவியும் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை சிறக்கும். அதே மாதிரிதான் முதியவர்கள் இருந்தால் மட்டுமே, அதாவது முது வயதுலதான் பக்குவமும் அதற்கான ஆஹ் வழிமுறைகளும் அமைகிறதே தவிர இள வயதுல வந்து நம்ம எதையும் சாதிக்க முடியாது. கேட்டா சொல்லுவாங்க உலக சாதனை பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம். சின்ன குழந்தைங்களா சாதனை பண்றாங்க. அவர்களை வழிநடத்துவதும் அந்த முதியவர்கள் தான். நான் முதியவர்கள் மட்டும்தான், முதியவர்கள் எந்த அளவுக்கு பயிற்சி அளிக்கிறார்களோ அந்த முய அந்த பயிற்சியே இள வயதினருக்கு ஒரு முயற்சியாக இருக்கு. பயிற்சி இல்லையே முயற்சி இல்லை, இரண்டும் சேர்ந்துதான் வெற்றி. ஆகவே எப்பொழுதுமே முதியவர்களுக்கு தான் ஆஹ் சிறப்பான பக்குவமும் முதியவர்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமும் இருப்பதா இருக்கிறார்கள் என்பதை என்னுடைய சிறந்த ஆஹ் வாதமாக வைத்து இடம் சாருகிறேன். லட்சுமி வாழ்த்துக்களுடன் எனக்கு வாய்ப்பளித்த நமது காக்கும் கரங்கள் மத்திய குழுமத்தினருக்கும் நிர்வாக நிர்வாகஸ்தர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். நன்றி அம்மா.
ரொம்ப சிறப்பான உரை, ரொம்ப அழகா உங்களுடைய வாதத்தை எடுத்து வச்சீங்க.
ஆஹ் என்னதான் நீங்க அடிபட்டு மிதிபட்டு அங்கேருந்து இங்க வந்தாலும் அங்க கடைசியா வந்து சேர்ந்து பக்குவப்படுறது வந்து முதுமைதான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சீங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே போல சென்டிமெண்ட் கூட பாக்குற இடங்கள் வந்து சொந்த பந்தங்கள் இருக்கிற இடம், இதெல்லாம் சொல்லித்தர்றது வந்து முதுமைதான் சொல்லித்தரும் அந்த வாழ்க்கை படத்தை. ஏன்னா அவங்க ஏற்கனவே கத்துக்கிட்டவங்க, அதனால அவங்க சொல்றதுதான் சிறப்பா இருக்கும். அந்த பக்கத்தை முதுமைதான் தருது, அவங்க பாடம் சொல்லி கொடுத்தவங்க சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அதே போல முதுமை மட்டுமே நிரூபித்த வாழ்க்கை ஒரு வாழ்ந்து வாழ்ந்தவங்க ஏற்கனவே அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதனால அவங்க சொல்ற பாடம் வந்து சிறப்பா இருக்கும். முதுமைதான் அதிகமான பாடங்களை வந்து சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு சொன்னீங்க. அரவணைப்பு ஆஹ் சொல்லிக் கொடுக்கறது வந்து ஒரு முதுமையில இருந்து தான் வருது, அவங்க தான் நிறைய ஆஹ் அரவணைப்பையும் சொல்லி தராங்க. அதே போல குரு ஆகப்பட்டவர்களும் ஒரு பெரிய இடத்தில் இருப்பவர்களும் சிறந்த ஆற்றலாளர்களும் முதியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அனுபவ பாடம் நிறைய இருக்கிறது. பயிற்சி முயற்சி எல்லாத்துலயுமே ஒரு சிறந்தவர்களாக அந்த முதுமைத்த பருவம் தான் நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லி இந்த முதுமைக்கான வாதத்தை ரொம்ப சிறப்பா நிறைவு செஞ்சிருக்கீங்கம்மா. நன்றிங்கம்மா.